ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் Sathiyathin Satham என்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற இந்த செய்தியுடைய தலைப்பு நட்பு என்கிற தலைப்பில் உங்களோடு கூட செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சென்ற செய்தியிலேயும் நட்பு என்கிற தலைப்பிலே தேவையற்ற நட்புகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அப்படிப்பட்ட நண்பர்கள் நண்பர்களோடு நாம் ஐக்கியமாக இருப்போம் என்று சொன்னால் நமக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை குறித்து நாம் பார்த்தோம். இன்றைக்கு இந்த தலைப்பிலே, நட்பு என்கிற இந்த தலைப்பிலே தேவையுள்ள நட்புகள் எப்படிப்பட்டதாக இருக்கும், அதனாலே நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல விளைவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை குறித்து நாம் என்ன செய்ய போறோம், நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். ஆதாரமாக நீதிமொழிகள் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சிநேகம் உள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும், சகோதரனிலும் அதிக சொந்தமாய் சிநேகிப்பவனும் உண்டு என்று சொல்லப்படுகிறது. இந்த வசனத்தை நான் விவிலிய மொழிபெயர்ப்பிலே நான் படிக்கிறேன். கேடு வருவிக்கும் நண்பர்களும் உண்டு, விட உடன் பிறந்தவரை விட மேலாக உள்ளன்பு காட்டும் தோழரும் உண்டு என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட வார்த்தைகளை நான் கேட்டிருக்கிறேன், நீங்களும் கேட்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அநேகர் சொல்லுகிறார்கள், நண்பர்களிலே நல்ல நண்பன் தான் இருக்கிறான், கெட்ட நண்பன்லாம் கிடையாது, நண்பன் என்றாலே நல்லவன் தான் என்று சொல்லுகிறதை நான் கேட்டிருக்கிறேன். அப்படி கிடையாது. கடவுளுடைய வார்த்தையாகிய பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, நண்பர்களிலே கேடு உண்டாக்குகிறவர்களும் இருக்கிறார்கள், உடன் பிறந்த சகோதரரை விட உள்ளான இருதயத்திலிருந்து அன்பு பாராட்டுகிற நல்ல நண்பர்களும் இருக்கிறார்கள் என்று இங்க என்ன சொல்லப்படுகிறது சொல்லப்படுகிறதை பார்க்க முடிகிறது. இதுதான் உண்மையானதும் கூட. அருமையானவர்களே, வேதத்திலே இதற்கு நிறைய சம்பவங்கள் இருக்கின்றன. தாவீது என்கிற ஒரு பேரரசன் இருக்கிறார். அவருக்கு அகித்தோப்பேல் என்ற ஒரு மனிதன் மிகவும் பெரிய ஒரு உற்ற தோழனாக அவர் இருக்கிறார். அவருடைய ஆலோசனைகள் தான் தாவீதுக்கு மிகவும் பிரியமானதாகவும் சரியானதாகவும் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த அகித்தோப்பேல் ஒரு காலகட்டத்திலே தாவீதுடைய எதிரிகளோடு சேர்ந்து கொண்டு தாவீதை கொல்லுவதற்கும் அவன் ஆலோசனை கொடுத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொன்று நாம் பார்க்கிற போது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை சிநேகிதர்களே என்று அழைத்தார். சிநேகிதருடைய ஸ்தானத்திலே தன்னுடைய பனிரெண்டு சீடர்களையும் அவர் வைத்திருந்தார். ஆனால் அதில் ஒருவனாகிய யூதாஸ் காரியோத் இயேசு கிறிஸ்துவை முத்தம் கொடுத்து காண்பித்து கொடுத்து கொடுத்தான் என்று நாம் வாசிக்கிறோம். அதுதான் உண்மையும் கூட. அருமையானவர்களே, தீய நண்பர்களும் இருக்கிறார்கள். நல்ல நண்பர்களுக்கு வேதத்திலே உதாரணம் இருக்கிறதா? இருக்கிறது. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீது, இதே தாவீதுக்கு யோனத்தான் என்ற ஒரு நண்பன் இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. இந்த யோனத்தான் கடைசி வரைக்கும், தன் வாழ்நாளின் கடைசி வரைக்கும் தாவீதுக்கு உற்ற நண்பனாக இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. தாவீது சொல்லுகிறார், ஸ்திரீகளின் சிநேகத்தை விட யோனத்தானுடைய சிநேகிதம் எனக்கு மிகவும் பிரியமாய் இருந்தது என்று அவன் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு நண்பனாக அவர் இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் வேதம் சொல்லுகிறபடி இந்த உலகத்திலே இரண்டு வகையான நண்பர்கள் இருக்கிறார்கள். ஒன்று கேடு உண்டாக்குகிறவர்கள், இன்னொருவர்கள் நன்மை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இன்னொரு வசனத்தை நாம் கவனிக்கலாம். தேவையான நண்பர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த வசனம் ரொம்ப உண்மை உள்ளதாக, எப்போ தேவையுள்ளதாக இருக்கிறது. நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனம் சொல்லுகிறது, மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், சத்துரு இடும் முத்தங்களோ வஞ்சனை உள்ளவைகள் என்று இங்கே சொல்லப்படுகிறது. எவன் ஒருவன் உங்களுக்கு நண்பராய் இருக்கிற எவன் ஒருவன் நீங்கள் தவறு செய்கிற போது, நண்பா இது தவறு, இது ஆபத்தான முடிவு என்று எவன் ஒருவன் தைரியமாக உங்களை கண்டிக்கிறானோ அவன்தான் உண்மையான நண்பன். அப்படி சொல்வதினாலே உங்களுடைய நட்பு கெட்டுவிடுமோ என்று கூட அவன் அஞ்சாமல், நீங்கள் கெட்டுப்போய் விடக்கூடாது என்கிற அக்கறையிலே அப்படி நீங்கள் செய்கிற தவறை உங்களுக்கு சுட்டி காட்டுவானானால் அப்படிப்பட்டவர்களை நீங்கள் நண்பர்களாக என்ன செய்யுங்க, வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நட்புகளை நீங்கள் இழந்து விடாதீர்கள். அது தேவையுள்ள நட்பாக இருக்கிறது. அநேகர் தங்களுக்கு இருக்கிற ஏராளமான நண்பர்களை குறித்து ரொம்ப பெருமை அடிப்பார்கள். எனக்கு இவ்வளோ நண்பர்கள் இருக்காருன்னு. அவ்வளோ நண்பர்கள் இருக்கட்டும், நல்லதுதான். ஆனால் இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்களா, நீங்கள் தவறு செய்கிற போது சுட்டி காட்டுகிறவர்களாக இருக்கிறார்களா என்பதை நீங்கள் என்ன பண்ண வேண்டும், கவனித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் உண்மையான நண்பர்களாக இருக்கிறார்கள். அநேகர் இருப்பதை விட இப்படிப்பட்டவர்கள் நண்பர்கள் சிலர் இருந்தால் கூட அது நமக்கு புரோஜனம் உள்ளதாக இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நம்முடைய குறைகளை, நம்முடைய தவறுகளை சுட்டி காட்டுகிற நண்பர் வட்டாரத்தை நம்மை சுற்றி நாம் வைத்துக் கொள்வோம். அதுதான் மிகுந்த ஒரு நன்மைக்கு எதுவாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமாம் அருமையானவர்களே, வேதத்தின் அடிப்படையில இந்த வார்த்தையை நான் பகிர்ந்து கொடுத்திருக்கிறேன். இது உங்களுக்கு புரோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதை அநேகருக்கு அறிமுகம் செய்யுங்கள். எங்களுக்காக தொடர்ந்து நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless.